நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் குமுதம். இன்றைக்கி நாம் villagecookingTamilல ஒப்புட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பாருங்கள், அதிகமாக மாவு இல்லாமல் உள்ளே நிறைய பூரணமும் அதிகமாக இல்லாமல் கரெக்டாக எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி ஒரு ஒப்புட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தாங்க இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ரொம்பவே சாஃப்டாக செய்யலாங்க. நம்ம தமிழ் குடும்பங்களில் ரொம்பவே முக்கியமான ஒரு பலகாரம் ஒப்புட்டுங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது உரம்பரை வந்துட்டாலோ இல்லை நோம்பி அந்த மாதிரினாலோ நம்ம உடனே டக்குன்னு ஒப்புட்டு தான் செய்வோம். கடந்த ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான் அதிகமாக கேசரி செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரலும் எல்லா இடத்துலையுமே டக்குன்னு ஒப்புட்டு தான் செய்வோம். நீங்கள் யாரெல்லாம் வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா ஒப்புட்டு செய்வீங்கன்னு சொல்லுங்கள்.
நம்ம இன்றைக்கி ஒப்புட்டு தான் செய்ய போகிறோம். கடலை பருப்பு வச்சு ஒப்புட்டு செய்யலாம். பருப்பு போளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நம்ம ஒப்புட்டுன்னு சொல்லி சொல்லுவோம்.
நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்துருக்குறோங்க. அந்த கடலைப்பருப்பை நம்ம ஒரு குக்கரில் போட்டுக்கலாங்க. அப்படியே வேக வைக்கிறதுனால வேக வச்சுக்கலாம், ஒரு பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறதுனால வேக வச்சுக்கலாம். இது குக்கரில் வச்சோம்னா ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னாலே போதுங்க, வெந்துடும். அதுக்காக தான் இதை நல்லா கழுவிக்கலாங்க. கழுநீர் பிடிச்சிட்டு டைம் இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, உடனே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உடனே தண்ணி ஊற்றி வச்சு அடுப்பில் வேக வச்சிடலாங்க. நம்ம பொறுமையாக செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் அப்படியே கூட பாத்திரத்தை திறந்து வச்சா கூட வேக வச்சுக்கலாம். இல்லை குக்கர் மூடி போட்டு இதே மாதிரி ஒரு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஒவ்வொரு நேரம் நம்ம குக்கரில் கொஞ்சமாக பருப்பு வைக்கும்போது உடனே விசில் வந்துருங்க, ஒரு விசில் வந்துடும். ஆனால் பருப்பு கொஞ்சம் வேகாத மாதிரி இலை இலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய பருப்பு வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம மேல் மாவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி மைதா தான் எடுத்துருக்குறோம். இதுக்கு கோதுமை மாவு வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். எதில் எடுத்தோமோ அதுலேயே ஒரு கப்பு எடுத்துக்கலாங்க. மைதா எடுத்துருக்குறோம். அதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் கலர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வேறு ஃபுட் கலர் சேர்த்தாம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அதுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்தோம்னா ஸ்வீட் கொஞ்சம் இனிப்பு தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் எந்த இனிப்புக்குமே கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் உப்பு சேர்த்துறோம். உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கலாங்க, ரொம்ப கம்மியாக சேர்த்தலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. ஒரேடியாக ஊற்ற வேணாம். ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்போது மறுபடியும் கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து இலக்கமாக பிசைகிற மாதிரி இருக்குங்க. நம்ம சப்பாத்திக்கு பிசைகிறதோட இன்னும் கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. அதை அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதை மூடி வச்சிடலாம், காஞ்சி போகாத. இப்போ நம்மளுடைய பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா நான் சொன்ன மாதிரி உள்ளே நல்லா வெந்திருக்குது. ஆனால் பருப்பு முழுசும் உடையாத அப்படியே முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த தண்ணியை வடித்து வச்சுக்கலாங்க. தண்ணியை வடித்து வச்சுக்கிட்டு இதை அப்படியே மசிச்சும் விட்டுக்கலாம். இல்லை நான் இதை இன்றைக்கி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிறேங்க. சுத்தமாக எல்லாம் நமக்கு அந்த உள்ள பருப்பு இல்லாமல் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். அதுக்காக நல்லா அரைப்பட்டிருக்கும். அதுக்காக நம்ம சின்ன பிள்ளைங்கள பார்க்கும்போது இந்த மாதிரி ஒப்புட்டு செய்யும்போது இந்த வேக வச்ச பருப்பை செக்கில் ஆட்டி எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி இலை இலையாக வேக வச்சு போட்டு இதே மாதிரி போட்டு நல்லா செக்கில் நல்லா மையாக ஆட்டி எடுத்துக்குவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் இன்னும் கொஞ்சம் அப்படியே இந்த நர நரன்னு குருணை மாதிரி இருக்குதுங்க. அதை நல்லா ஒரு பெரிய கண்ணில் உள்ள ஜல்லடையில் போட்டு நல்லா நைஸாக இது பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த மேலே குருணை இல்லாத அளவுக்கு நல்லா இது கையில் இது பண்ணாதாங்க வரும். கரண்டியில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்க, இப்படி மாதிரி கையில் தேய்ச்சி விட்டோம்னா அந்த குருணை இல்லாமல் நல்லா நைஸாக மாவு மாதிரி உள்ளே விழுந்துரும். செக்கில் ஆட்டினும் போது இந்த மாதிரி இருக்காதுங்க. நல்லா எல்லாமே நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். அதில் அது நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ நம்ம மிக்சியில் இருக்கிறதுனால கொஞ்சம் நைஸாக அரைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தண்ணி விட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அப்படி ரெண்டு மூணு தடவை சுற்றி சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அதை நைஸாக இது பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அதெல்லாம் நம்ம அந்த ஜல்லடியிலேயே எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நம்ம அந்த குக்கரில் தான் இது பா இது ரெடி பண்ண போகிறோம். வெல்லம் போட்டு ரெடி பண்ண போகிறோங்க அந்த பூரணம். அதுக்கு இப்போ நம்ம வெல்லத்தை ஒரு கப்பு எடுத்துருக்குறோங்க. ஒரு கப்பு பருப்பு எடுத்தோம். ஒரு இதுலேயே ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறோங்க. பாருங்கள், அதை தட்டிக்கிட்டு வந்தாச்சு. அதையும் ஒரு இதில் போட்டு கரைச்சிக்கலாங்க. ஏன்னா அடியில் மண் இருந்தாலும் இருக்கும். அதுக்காக தான் இது இப்போ கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக ஒரு இதுலேயே அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுன்னு அதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ இப்போ செக்கில் போட்டு ஆட்டும் போது இப்படியே தாங்க கொஞ்சம் அந்த இதோடையே தான் போட்டு ஆட்டி எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரிலாம் வடிகட்ட மாட்டாங்க. அப்படியே வெல்லத்தை வந்து நுணுக்கி விட்டு அப்படியே போட்டு ஆட்டி எடுத்துக்குவாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் இதை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கிறோங்க. மண் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் நல்லா கரையிட்டுங்க. இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாங்க. நம்ம சர்க்கரை இந்த மாதிரி கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம இன்னைக்கு வெல்லம் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த வெல்லம் ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சுங்க. அதை வடிகட்டிக்கலாம். இந்த குக்கர்லேயே அப்படியே அடி கனமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கிளறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்குனால தான் இந்த குக்கர்லேயே போட்டுக்கிறோம். பாருங்கள், இந்த வெல்லம் இன்னும் கொஞ்சம் கரையாமல் இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு மறுபடியும் நான் நல்லா கரைச்சிக்கிறேன். இப்போ இந்த குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சு அந்த நம்ம வெள்ளைப்பாகு ஒரு கொதி வரட்டும். இதுக்கு இப்போ தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் போடுறேன். நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா முதல்லயே போட்டுக்கிட்டோம்னா எல்லாத்து கூடயும் கலந்துருக்கும். பாருங்கள், ஒரு கை தேங்காய் நான் இது கூட போட்டுக்கிறேங்க. அப்போதைக்கு உடச்சி திருவண தேங்காய் திருவி ஒரு கப் கைப்பிடி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பருப்புக்குனாலும் கொஞ்சம் அது கூட தேங்காய் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் அது கூட ஊற்றிக்கலாங்க. நல்லா நெய் வாசனையோடு இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இது கூடயே நம்ம அந்த நல்லா அந்த ஜல்லடையில் ஜலிச்சு வச்சோம்ல அந்த பருப்பையும் இது கூடயே கொட்டிக்கலாங்க. இந்த வெள்ளைப்பாகு வந்து இன்னும் கொஞ்சம் இஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா பருப்பு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. நம்ம இப்போ கொஞ்சம் செய்கிறது கொஞ்சம் இலக்கமாக தாங்க இருக்கும்.
ஏன்னா கொஞ்சம் அந்த ஜூஸியாக இருக்கிற மாதிரி நம்ம ஒப்புட்டு கூட போடும்போது உள்ளே ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா அது ரொம்ப அந்த ஒப்புட்டு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அது ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு இலக்கமாக இருந்ததுன்னா போட்டு எடுத்து கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா கூட நல்லா இருக்குங்க. ஜூஸியாக சாப்பிட நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம இந்த மைதா மாவு பிசைஞ்சு வச்சதை கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு பிசைஞ்சு இந்த அளவுக்கு நல்லா நீட்டி ஒரு ஏழு நிமிஷம், அஞ்சு டு ஏழு நிமிஷம் பிசையணுங்க. நல்லா கையில் இழுத்து இழுத்து பிசைஞ்சோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே இல்லை இதாக இருக்குங்க. இழுக்கும் போது நல்லா இழுக்கும் போட வரும். அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் மாவு மெலிசாக திரட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதில் ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. ஒரு உருண்டை எடுத்துட்டு அதை நல்லா ஓரளவுக்கு நம்ம சப்பாத்திக்கு தட்டுற மாதிரி தட்டி விட்டுட்டு அதுக்குள்ளே பூரணத்தை வச்சுக்கலாங்க. பூரணத்தை வச்சு அப்படியே மேலே மடித்து எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ இந்த மாதிரி தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, புதுசாக ச செய்கிறவங்க இந்த மாதிரி வராது அப்படின்னு நினச்சோம்னா முதல்லயே மாவை நல்லா மெல்லிசாக திரட்டிக்கலாங்க. திரட்டிக்கிட்டு அதில் அப்படியே பூரணத்தை வச்சு விட்டு மேலே மறுபடியும் ஒரு மாவு திரட்டி கூட அது மேலே போட்டு அப்படியே சுற்றி எல்லாம் கொஞ்சம் தண்ணி வச்சு அமுத்தி விட்டோம்னா அமைங்குங்க. இப்படி செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே வரும் அப்படின்னாலும் நம்ம டெய்லி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இல்லைங்களா, எப்போவாவது ஒரு தடவை தான் செய்கிறோம். அப்படிங்கும்போது அந்த மாவு ஒரு சில நேரத்தில் நமக்கு தேய்க்கிறதுக்கு ஒரு இடம் அதிகமாகவும், ஒரு இடத்துல மாவு அதிகமாகவும், ஒரு இடத்துல இதாகவும் போயிடும். அதுக்காக சொல்கிறேன், நம்ம சப்பாத்திக்கு போடுறத விட இது கொஞ்சம் அப்படியே இதாக இருக்குங்க, இழுபடுற மாதிரி இருக்கும். மாவு நம்ம ரெகுலராக சப்பாத்திக்கு இப்போ செய்கிற மாதிரி பிசைஞ்சு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆனோடனே அந்த ஒப்புட்டு வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் இந்த மாதிரி இலக்கமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சாயந்தரம் வரலும் இருந்தால் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம தேய்ச்சி போடுறோம். இப்படி ஒரு வாழை இலையில வச்சு தட்டிக்கிட்டோம்னா நமக்கு எடுத்து போட ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், மேலேலாம் மாவு இல்லாத மாதிரி தாங்க இருக்கும். நமக்கு பூரணம் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது மேலே லைட்டான ஒரு மாவு இருக்குங்க, அப்படியே கண்ணாடி மாதிரி வெளியில் தெரியும். அதனால் நம்ம வந்து இப்போ அந்த மா அந்த இடத்துல வந்து ஒப்புட்டு கிழிஞ்சிருச்சு, நமக்கு சரியாக வராது அப்படின்லாம் நினைக்க வேண்டாங்க. அந்த இடத்துல மே லேசாக மேலே ஒரு கோட்டிங் மாவு கண்டிப்பாக இருக்கும். ஏதோ ஒரு சில இடம் தான் நகர்ந்துருக்குங்க. நமக்கு பார்க்கும்போது தான் அப்படி தெரியும். நல்லா இந்த பூரணமும் மெல்லிசாக இருக்குங்க, மாவும் நல்லா மெல்லிசாக இருக்கும். உள்ளே நம்ம கொஞ்சம் ஜூஸியாக வச்சோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் அப்படியே அந்த அங்கங்கே நகர்ந்து பூரணம் தெரிகிற மாதிரி இருக்கும். மற்றபடி டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு நாள் பூரா வச்சுருந்து அடுத்த நாள் இருந்ததுன்னா கூட ரொம்பவே சாப்பிட வந்து நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்ல பதமாக சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக பதமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ கூட ஓரம்லாம் கொஞ்சம் பூரணம் வெளியில் வந்த மாதிரி இருக்குது. அதை அப்படியே கையில் வச்சு தட்டி விட்டுடலாங்க. ஓரளவுக்கு அந்த மாவை அப்படியே இது பண்ணி விட்டுட்டு அந்த பூரணம் உள்ளே தெ வெளியில் தெரியறதை அப்படியே உள்ளே வச்சு மடக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அது மேலே லேசான ஒரு கோட்டிங் மாவு வந்துடும். கண்ணாடி மாதிரி ஒரு கோட்டிங் மாவு இருக்கும். அதனால் நம்மளுக்கு போட்டு வேகும்போது அந்த மாவு வந்து மேலே மூடிக்கிங்க, ஒன்றும் தெரியாது அந்த அளவுக்கு. பாருங்கள், திரும்பவும் ஒன்று போட்டு எடுத்துடலாம்.
நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கலாங்க. நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் மொத்தமாக உள்ள பூரணம் நிறைய இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம வீட்டில் எப்படி இருக்கோ எப்படி பிடிக்குதோ அவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஒப்புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு இதில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிடலாம். இது மேலே கொஞ்சம் நல்லா நெய் தடவி, அந்த சூட்டோடையே நெய் தடவி வச்சிட்டோம்னா நல்லா இருக்குங்க. அப்படி இல்லைன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் நெய் தடவி விட்டு சாப்பிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லா இருக்குங்க. ஒவ்வொருத்தரும் இது பாயசத்து கூட கூட வச்சு சாப்பிடுவாங்க. எல்லா பாயசத்து கூடயும் கலந்து சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், அரிசி பாயாசம் அந்த மாதிரி அது கூடையில வச்சு சாப்பிட்டோம்னாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பழம் வச்சு, வாழைப்பழம் வச்சும் சாப்பிட்லாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு மாவு ஒரு கப்பு பருப்பும் தாங்க எடுத்துருக்குறோம். அதுலேயே நம்மளுக்கு அஞ்சு உப்புட்டு வந்துருச்சுங்க, பெரிய பெரிய உப்புட்டாவே. புதுசாக செய்கிறவங்களாம் நிறைய போட்டு செய்யாமல் இப்படி கொஞ்சமாக செஞ்சு பார்த்தோம்னா செய்யறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குங்க. பழக பழக நமக்கு செய்யறதுக்கும் வந்துடும். அப்போ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.